ரொம்ப கொஞ்சமானது. ஆனா ஒரு நிகழ்ச்சியின் மூலம் கர்த்தர் நூற்றுக்கணக்கான, ஏன் ஆயிரக்கணக்கான அற்புதங்களை நிறைவேற்றி வருகிறார். அதிலும் குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா, நமக்கு அதிக சமயம் இல்லாததுனால மிக முக்கியமான ஒன்றிரண்டு சாட்சிகளை தான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் அறிமுகப்படுத்த முடிகிறது. இதை தாண்டி நிறைய நூற்றுக்கணக்கான அற்புதங்களை கர்த்தர் நிறைவேற்றி வருகிறதை கண்கூடாக நம்ம பார்க்கிறோம். கர்த்தராகிய தேவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். வேதம் சொல்லுது, மரித்தேன், ஆனால் இதோ சதா நாட்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன். அவர் தம்மை உயிருள்ளவராக நிரூபித்து காண்பித்து வருகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்கிற அற்புதங்களும், கர்த்தர் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்மை விடுதலையாக்குகிறதையும் சுகமாக்குகிறதையும் இன்றைக்கும் நம்ம கண்கூடா பார்க்க முடிகிறது. வேத புஸ்தகத்துல இயேசு வாழ்ந்த காலத்துல அவர் ஒவ்வொரு நாளும் அற்புதங்களை செய்து கொண்டே வந்தார். பல குருடர்களை அவர் குணமாக்கினார், நடக்க முடியாதவர்களை நடக்க பண்ணினார், இன்னும் பிசாசின் பிடியில் அகப்பட்டவர்களை விடுதலை செய்தார். ஒன்றல்ல ரெண்டல்ல, வேதம் இதை குறித்து சொல்லும் போது அவரோட கூட இருந்தவங்க சாட்சியாய் சொல்லும் போது அவர் செய்த வேறு பல அற்புதங்களும் உண்டு, அவைகளெல்லாம் எழுத புகுந்தால் எழுதப்படுகிற புத்தகங்கள் உலகம் கொள்ளாது என்று அறிந்திருக்கிறோம் என்று வேதத்தில் எழுதி வச்சிருக்கிறாங்க. இதனுடைய அர்த்தம் என்ன பாருங்க. இயேசு இந்த உலகத்துல 3.5 வருடம் மாத்திரம் தம்முடைய ஊழியத்தை நிறைவேற்றினார். அந்த 3.5 வருஷத்துல அவர் செய்த அற்புதங்களை எழுதினால் எழுதப்படுகிற புஸ்தகங்களின் எண்ணிக்கை உலகம் கொள்ளாததான். அப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு அற்புதம் நடந்திருக்கும் பாருங்க. எக்கச்சக்கமா ஏராளமா வருகிறவர்கள் எல்லாம் விடுதலையாக்கினார், வருகிறவர்கள் எல்லாம் அவர் சுகமாக்கினார், வருகிறவர்களோடெல்லாம் கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை அனுப்பி அவர்களை தேற்றினார், பலப்படுத்தினார். பல அற்புதங்கள் அவரை சுற்றி நடந்து கொண்டே இருந்தது. அந்த இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அதைத்தான் அவர் தம்முடைய செய்கைகள் மூலம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாகவும் நிறைவேற்றி காண்பித்து வருகிறார். கர்த்தருக்குள்ளே நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். குறிப்பாக இந்த ஜெபிக்கலாம் வாங்க என்ற இந்த நிகழ்ச்சி புது நிலை கிறிஸ்தவர்களுக்காக விசேஷமாக அவங்களுக்கு தான் இந்த நிகழ்ச்சி கொண்டு வரப்படுகிறது. காரணம், இந்த நிகழ்ச்சியின் மூலம் அநேகர் புதிதாக கர்த்தரை ஏற்றுக்கொள்கிறார்கள். கர்த்தருக்குள்ளே கடந்து வந்து இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார் என்பதை ஒரு அற்புதத்தின் மூலம் அல்லது ஒரு அடையாளத்தின் மூலம், ஒரு வார்த்தையின் மூலம், ஒரு ஆறுதலின் மூலம் அவர்கள் அறிந்து கொண்டு இயேசு உண்மையான தெய்வம் என்பதை மனதார ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனா அது போதாது. அதை தாண்டி இன்னும் அவர்கள் ஆழமாக கிறிஸ்துக்குள்ளே வரணும், கிறிஸ்துவோடு கூட இணைக்கப்படணும். அதனால இந்த நிகழ்ச்சியில புது நிலை கிறிஸ்தவர்களுக்கு, கிறிஸ்துவுக்குள்ளே முதல்ல உள்ளே நுழைந்தவர்கள் அடுத்தடுத்து என்ன செய்யணும் என்கிற சில காரியங்களை நான் உங்களுக்கு ஆலோசனையாக சொல்லி வருகிறேன். இது மற்ற வளர்ந்த கிறிஸ்தவர்களுக்கும் உரியதுதான். ஏன்னா நீங்க இந்த நிகழ்ச்சிகளை கேட்பதன் மூலம் புதுசா கர்த்தருக்குள்ள வருகிறவர்களுக்கு இதில் இருக்கிற காரியங்களை எடுத்து சொல்ல இது உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகப்படும். புதுசா வந்தவங்களுக்கு நீங்கள் அதை கடைபிடிக்க உபயோகப்படும். ஏன்னா புதிதா ஒரு இடத்துல இருந்து, ஒரு கலாச்சாரத்திலிருந்து, ஒரு மத பின்னணியிலிருந்து, அல்லது கிறிஸ்துவை அறியாத ஒரு சூழலிலிருந்து புதுசா கிறிஸ்துவுக்குள்ளே கடந்து வரும்போது, கிறிஸ்தவ அனுபவத்துக்குள்ளே கடந்து வரும்போது பல கேள்விகளும் பல சந்தேகங்களும் நமக்கு உண்டாவது இயல்பு. அடுத்து நம்ம என்ன செய்யணும், எங்க போகணும், எப்படி நம்முடைய வாழ்க்கையை நடத்தணும், கிறிஸ்து எப்படிப்பட்ட வாழ்க்கை விரும்புகிறார் போன்ற பல காரியங்கள், பல கேள்விகள் நம்முடைய மனசுல இருக்கும். அதனாலதான் இந்த நிகழ்ச்சியிலே நான் பேசுகிற வார்த்தைகள் முழுசும் புதுசா இயேசு கிறிஸ்துக்குள்ளே வந்தவங்க அடுத்து என்ன செய்யணும் என்பதை பற்றியே பிரதானமான செய்திகளை நான் உங்களுக்கு சொல்லி வருகிறேன்.